அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பெயர்?
காளிராஜ்ண்ணே.
அண்ணா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் எஸ்டி டெய்ரி ஃபார்ம்னு அமைஞ்சிருக்குண்ணே.
சரிண்ணா, நம்முடைய என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
HF HF cross, நாட்டு மாடு கிராஸு, கிரு கிராஸு எல்லா மாடுமே இருக்குண்ணே.
okay. ம் ம் எல்லா மாடும் இருக்கு.
ஆமாண்ணே. க தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
நம்மள வந்து எத்தனை ஐத்து மாடுகள்லாம் பெரும்பாலும் இருக்குண்ணே? ம்
ஏன்னா தலையத்து மாடு ரெண்டாயிரத்துனா ஒரு பத்து வருஷம் கவலைப்படாமல் வச்சுக்கலாம். கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது.
ஓ ஓகே ஓகே
ஆமாம், எல்லாமே மூணாயிரத்துல மாடு இருந்தாலும் பருங்குட்டு மாடு நல்லா கறவையில் உள்ள மாடாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே பெரும்பாலும் அப்படி மாடு தான் எடுப்பீங்கண்ணே.
அப்படி ஆமாம், அப்படி மாடு தானே இருக்கும்.
ஓகே, தலைத்து இரண்டாயிரத்து மாடுகள் நம்ம வாங்குறப்போ அந்த மாடுகள் எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாண்ணே?
ஒரு பத்து வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டாம். ஓயாமல் அடிக்கடி மாடு மாற்ற வேண்டாம்.
ம் ம்
கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது. தலையத்து ரெண்டாயிரத்துல தலையத்தில் ஒரு மாடு வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்துல செட் ஆயிரும் நம்ம வீட்டுக்கு.
ஓகே ஓகே ஆ
ஒரு தலையத்தில் ஒரு ஏழு லிட்டர் ஆறு லிட்டர் கறந்துனா அந்த அடுத்த ஈத்துல லேசாக ஒரு பத்து லிட்ரு லேசாக கறந்துடும்.
ம் லேசாக கறந்து.
ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாமே தீவனத்துக்கு எல்லாமே அடாப்ட் ஆகிக்கிடும்.
ம் ஓகே.
ஒரு ஈத்துல அடாப்ட் ஆகிக்கிடும்.
ஆ
அடுத்த ஈத்துல நம்ம தாராளமாக நல்லா கற கறவை இருக்கும் மாடு.
கறவை இருக்கும்.
அவங்க தலையத்து மாடு இன்னொன்று பிரச்சனை என்னன்னா அடிக்கடி மாடு மாயம் மாற்ற வேண்டாம்.
ம் ம்
இப்போ ஒரு மாடு அறுபதாயிரம் ஐம்பத்தாயிரத்துக்கு வாங்கினான்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி மாடு மாற்ற வேண்டாம்.
ம் ம்
ஒரு பத்து வருஷத்துக்கு அதே ஈத்து ஒரு பத்து ஈத்து வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு நல்லா பெருங்குட்டு மாடு முதலே வாங்கிட்டான்னு வச்சுக்கலாம். ஒரு ஏபிஎஸ் ஊசி போட்டு நல்லா கிடேரி கண்ணா பிறந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே மாடும் பெரிய வரும்ண்ணே.
ம் பெரிய வரும்.
ஆமாண்ணே.
சரி ஓகே.
அதுக்கு தான் தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணாயிரத்துல நல்ல பருங்குட்டு மாடுண்ணே.
ம்
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல.
ம் ம் ம்
மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பருங்குட்டு மாடு. ஒரு போன இடத்துல ஒரு எட்டு ஏழும் பதினஞ்சு லிட்டர் லேசாக கறந்தேனே. ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல்லே கறந்த மாடு.
லேசாக கறந்து. ஓகே. ஆ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கிளி கொம்புல காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கருங்காம்புல அமைஞ்சிருக்கும்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை.
ம் ஓகே. ஆ
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா உடம்புல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உள்ள கருப்பும் ரோஸும் சேர்ந்து இருக்கும்.
ம் ஓகே. ஆ ஆ
நல்லா ஜெர்சிலையும் மிக்சிலையும் இருக்குண்ணே மாடு.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க மாடு தெரியாது.
ம்
மாடு நல்ல பாருங்க, நல்ல பால் கொடி நரம்புல நல்லா பட்டையை கிளம்புனேன்.
கண்டிப்பா.
நல்லா வால் இறக்கத்துல மாடு சூப்பர் மாடுண்ணே.
ம் ம்
மாடு நல்ல வீடியோவில் பார்க்க மாடு எப்பவுமே தெரியாது. யாராக இருந்தாலும் நேர்ல இருந்து பார்த்துருன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஓ ஓகே. ஆ
வீடியோவில் பார்க்க மாடு தெரியாது. நல்ல பருங்குட்டு மாடுண்ணே.
ம்
மாடு நல்ல பால் கொடி நரம்பு, நல்ல கால்கை ஊக்கத்தில் மாடு நல்ல பெரிய மாடுண்ணே.
ம் ம் ஓகே ஓகேண்ணே.
ம் நல்லா பை லூஸாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு கண்ணு போட ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் இருக்குது.
ம் ஆ இன்னும் பை சுருக்கு இருக்குண்ணே.
இவ்வளோ பை சுருக்கம் இருக்குண்ணே. ஆமாண்ணே, இவ்வளோ பை வைக்கும்.
இன்னும் பை இவ்வளோ பை வைக்கும்.
இவ்வளோ பை வைக்கும். இன்னும் உங்களுக்கு பை ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் இருக்கும்போது நல்ல பை மின்னு மின்னு பை வச்சு நல்ல பைய பெரிய நல்ல பெரிய மாடலில் இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே. ம் பெரிய மடியில் இருக்கும் அப்படித்தானே?
ஆமாண்ணே.
ஓ
உங்களுக்கு இந்த வாரம் வீடியோவில் தெரியாது, அடுத்த வாரம் வீடியோவில் தான் மாடு தெரியும்.
Okay brother.
அடுத்து பார்க்க போகிற மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு தலையத்து மாடு தான்ண்ணே.
ம் தலையீத்து மாடு நாலே பல்லுண்ணே.
தலையத்து மாடு நாலே பல்லு. ஆமாம், நானே வீடியோவில் பார்க்கும்போது நானும் வீடியோவில் பார்த்தேன்னா மாட்டேன்.
ம் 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 ஆ நல்ல ஹைட்டுண்ணே.
வீடியோவில் பார்க்கும்போது நானே நம்பலை மாட்டேன் இது தலையத்து மாடான்ட்டு. மாடு அவ்வளோ பெரிய உசரமான நல்ல ஹைட்ண்ணே மாடு.
ம் நல்ல
நல்ல மாடு என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் டயம் இருக்குது.
ஆ டயர் இருக்கு. ஓகே. ஆ ஆ ம்
ஆமாம், மாடு நல்லா சொர அடிச்சு நம்மள மாடு நல்லா வெள்ளடி கொம்புல நல்லா ரோஸ் காம்புல நெத்தில நல்லா வெள்ளை இருக்குண்ணே.
ம் நல்ல வெள்ளை இருக்கு.
ஆமாண்ணே. மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுழியில சுத்தம்ண்ணே.
ஓகே. சுழியில சுத்தமான மாடு அப்படித்தானே?
ஆமாம், சுழி சுத்தம்ண்ணே.
ம்
நாலு கால் நல்ல சிலம்படி மாதிரி நல்லா வெள்ளையில நல்லா வால் இறக்கத்துல நல்ல மடுண்ணே.
ம் ம்
இன்னும் பதினஞ்சு டு இருபது நாள் இருக்கும்போது இவ்வளோ பை சுருக்கு இருக்குண்ணே.
இன்னும் பை சுருக்கு இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே. நல்ல பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும்போது நல்ல பை வைக்கும்ண்ணே.
ஓ ம் ஓகே.
ஆனால் தலையத்துக்கிட்ட இன்னொன்று ப்ளஸ் என்னன்னா, தலையத்துக்கிட்ட எத்தும் அப்படிம்பாங்க.
ஆ ஒண்ணுமே
அதில் கூச்சம் எதுவுமே தலையத்து கிடையாது, கூச்சமே கிடையாதுண்ணே.
கூச்சமே இல்லைண்ணே.
இத்தனை கூட லேசாக கூட கூச்சம் கிடையாது.
ஆ.
நம்ம கறக்கு இந்த சைடு தான், இந்த சைடுனாலும் சரி அந்த சைடுனாலும் சரி, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ. ம். ம்.
ஒரு தலையத்து கிடையாது. இந்த கிடையாது பார்க்கும்போது ஒரு பத்து வருஷம் கவலைப்பட வேண்டாம். நல்ல பருங்குட்டு கிடையாது.
Okay okay okay.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க உண்மையிலே தெரியாது, நேரில் வந்து பார்த்தா இந்த மாடெல்லாம் தெரியும்.
ம். ம்.
நல்ல தண்ணி தீவனத்துக்கு அருமையான மாடுண்ணே.
ஓகே. ஆ.
ஒரு பத்து வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டாம்.
ம்.
எஸ் உங்களுக்கு ஜெர்சி மிக்சிங் இருக்கனால எஸ்என்எஃப் அருமையாக இருக்கும்.
ம். அருமையா இருக்கும். குணம் எப்படிண்ணே இருக்கு?
ஆமாண்ணே, குணம் அருமையாக யாருனாலும் பிடிக்கலாமண்ணே.
ம்.
நம்ம தொழில் வரும்போது ஃபுல்லாக அங்கே அம்மா தான் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இல்லையா லேடிஸ் யாருனாலும் பிடிக்கலாம், ஒன்றுமே செய்யாது.
ஒண்ணுமே செய்ய முட்டை வைக்கலாம் எந்த வித பிரச்சனை.
ஆமாம், முட்டை வைக்க யாருமே ஒன்றும் செய்யறேன், நல்ல பாசமாக இருக்கும் ஆள் கூட.
ஆ. பாசமா இருக்கும்.
ஆமாண்ணே, நல்லா ஒரு ஒரு பண்ண தேவைக்கு அருமையான, நல்ல ரெஃபர் பண்ணால் பண்ண தேவைக்கு அருமையான மாடுண்ணே.
ஓகே. அருமையான மாடு.
நல்ல பருங்குட்டு உங்கள் வீடியோவில் பார்க்க தெரியாது, நல்ல பருங்குட்டு மாடு மாடு நேரில் பார்த்தா அந்த மாடுலாம் தெரியும்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே. ம். ஓகேண்ணே.
அடுத்து பார்க்க தெரிஞ்சுன்னா ஒரு க ரெண்டாயிரத்து ஒரு கண்ணு மாடுண்ணே.
ம். கண்ணு மாடு. கண்ணு எப்படிண்ணே இனிச்சு?
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு காலையில தான் ஒரு கண்ணு இருக்கு, கிடேரி கண்ணு.
என்ன கண்ணுண்ணே? கிட்டாரி கண்ணுண்ணே.
ஆமாண்ணே, கிடேரி கண்ணு பார்த்தீங்கன்னா மாடும் ஒரு கிடேரி.
ம். ம். ம்.
அடுத்த இதுல உங்களுக்கு ஒரு இது ரெண்டாயிரத்து என்னும்போது மா கண்ணு ஈனிரும், உங்களுக்கு ரெண்டும் மாடாயிரும்.
ம். கண்ணு ரெண்டு மாடாயிரம் அப்படிதானே?
ஆமாண்ணே, மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பைசட்டுண்ணே.
ஓகே ஓகே. நல்ல பைசட்டுண்ணே.
ஆமாண்ணே, ஒவ்வொரு காம்பு இடைவெளி நல்ல இடைவெளி, நல்ல காம்பு நீளம்ண்ணே.
நல்ல ஒவ்வொரு காம்பு கட்டியில நல்ல நல்ல நீளம், நல்ல நீளம்ண்ணே.
ஆமாம், நல்ல ரோஸ் காம்பு, வெள்ளடி கொம்புல, நல்ல மூஞ்சில லைட்டாக வெள்ளை, நாலு காம்பும் வெள்ளை.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா ஒயிட்டு நிறையாவும் கருப்பு குறையாவும் இருக்குண்ணே.
ம். ம்.
மாடு பால் நரம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்துல பால் நரம்பு பாருங்க, ஈத்து மாடு மாதிரி பால் நரம்பு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ம், நல்ல கரை உள்ள மாடுண்ணே.
ம். ஓகே ஓகே. குணம்லாம் எப்படிண்ணே இருக்கு?
குணம்லாம் யாரும் காலில் கறக்கும்போது அப்படி பச்சை முதல் நான் நேத்தான் வந்தது மாடு கறக்கும்போது பச்சை பிள்ளையா நினைச்சேனே.
ம். பச்சை புள்ளையா எனக்குண்ணே.
ஆமாம், யாருமே காலை கீழே எதுவுமே தூக்கல, பக்கத்தில் கூட ஆள் வரல.
ஓகே ஓகே. நஞ்சுக்குலாம் கரெக்டாக விழுந்துட்டானே?
அவர் நஞ்சு கொல்லாம் கரெக்டாக வந்துட்டேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா நஞ்சு குடி வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான் தெரியுதா அறையில் உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு மாதிரி க ரத்தம் மாதிரி அடிச்சிருக்கா நஞ்சு குடி.
ஆ. ம். ம். ஓ, காஃபி கலரில்.
ஆ, அது மாதிரி நஞ்சு குடி விழுந்துச்சு வச்சுக்கோங்களேன், எந்த மாடாக இருந்தாலும் நஞ்சு குடி விழுந்தா அது மாதிரி தெரிஞ்சிருமா.
ஆ. அதே மாதிரி தெரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை.
ஆமாம், உங்களுக்கு நஞ்சு கொடி விழாத மாடுக்கு தான் அப்படி இருக்காது.
ம். ம்.
உங்களுக்கு நஞ்சு கொடி விழாத மாடு எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த அசடு மா அசடு மாதிரி கழுவி அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வந்து.
வெள்ளை கலரில் அசடு அடிக்கும்.
ஆ.
களி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நஞ்சு கொடி எல்லாம் நீட்டாக விழுந்துட்டு நம்மளோட வீடியோ நஞ்சு கொடி விழுந்த வீடியோ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
எழுது. ஆ. எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
ஆமாம், மாடே மாதிரி தான் கண்ணும்.
ஓகே.
மா ஆமாம், கண்ணு கண்ணு நல்லா நல்லா சுருட்டி கிடாரி கண்ணு தான்.
ம் ஓகே, நல்லா இருக்கு. கிடாரி சூப்பர் கண்ணாடிண்ணே.
உங்களுக்கு அளப்பறல இல்லைன்னா சுழி சுத்தமான மாடு.
ம். ஓகே.
இல்லை ஒரு ரெண்டா ஈத்துனால ஒரு ஆறு பல்லு கிடேரி தான்.
ம். ம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டாம்.
ஓ ஓகே ஓகே.
ம், ஹச்எஃப் நல்ல குவாலிட்டியான பிரெயின் தான் இதெல்லாம்.
ஒரு நல்ல ஹச்சப்டினா நல்ல ஒரு கன்று, நல்ல ஒரு சூப்பர் ஊசி போட்டு எடுத்தா நல்ல கன்று எடுக்கலாம்.
ஆமாம், சூப்பர். ஆமாண்ணே, உங்களுக்கு அடுத்த இதெல்லாம் நல்ல ஏபிஎஸ் ஊசி போட்டு எடுக்க முடிஞ்சுக்கோங்களேன், ஒரு நல்ல கன்று எடுக்கலாம்.
ஓகே. ஆ.
அதை பார்த்தீங்கன்னா நல்ல பைசெட் மாடு.
கன்று எடுக்கலாம். ஃபைவ் செட்டு மாட்டேண்ணே.
ஆமாண்ணே, ஆமாம், நரம்போட பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டு ஐத்து மாடுலேயே பால் கொடி நரம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படி இருக்குண்ணே.
நல்ல நிறம் போட்டு நல்லா இருக்குண்ணே. ம். அப்படி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், ஈத்து மாட்டுக்கு இருக்க மாதிரி நம்ம ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து மாட்டுக்கு இருக்க மாதிரி நரம்பு கொடி அப்படி இருக்கு நல்லா.
ம். ஆ.
ஆனால் இதை பார்த்து பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு தலையத்து கிடையாது, நாலே பல்லு தான்.
ம். ஓகே. ஆ.
நாலே பல்லு. ஒரு மாடு பெரிய மாடும் இல்லை, சின்ன மாடும் இல்லை, ஒரு அளவான கிடையாது.
ம். ஓகே. ஆ ஆ சூப்பர் கலர் என்ன?
நல்ல சம்சாரிக்கு வீட்டுக்கு ஏற்ற ஒரு சம்சாரிக்கு ஏற்ற நல்ல கிடையாதுண்ணே. ஆமாம், கலரும் சூப்பர் கலர்ண்ணே.
Super colour.
உங்களுக்கு இதில் மூணு கலர் சேர்ந்துருக்குண்ணே.
ம்.
கருப்பு, வெள்ளை, செவலை.
மூணு.
உங்களுக்கு நல்லா பார்த்தா கருப்பு வெள்ளை மட்டும்தான் தெரியும்.
ஆ.
நேரில் வந்து பார்த்தா தான் கருப்பு வெள்ளை செவலை.
ஓ, ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்காது.
ஆ ஹே ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்குண்ணே.
ஆ.
உங்களுக்கு ஹெச்எப்பும் ஜெர்சி மிக்சிங் இருக்குது.
ம்.
அதனால் ஃபேட்டு இருபத்தி நாலு நேரம்.
மாடு.
ஆமாம், நல்ல வெள்ளை வெள்ளரி கொம்பில் உங்களுக்கு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கும்.
ம். ம்.
நாலு காலு நல்ல வெள்ளை, நல்ல வால் இறக்கம் மாடு.
ஓகே. ஆ. வால் இறக்கத்துல இருக்கண்ணே.
ஆமாம், உங்களுக்கு தலையத்து கிடையாது தான்.
ம்.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மாடு எத்தும் பாருங்க, ஒன்றுமே செய்யணும்.
ம். ஒண்ணுமே செய்யாண்ணே. எத்தனை நாள் பிடிக்கண்ணே?
யாரும் மாடு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கும் மேடம்.
பதினஞ்சு நாள் பிடிக்கும் அப்படிதானே?
ஆமாம், பதினஞ்சு நாள் உங்களுக்கு மாடு இப்போ ஏன் நான் பதினஞ்சு நாள் ஒரு பத்து நாள் கல ஈன மாதிரி மாடு ஏன் எடுக்கோம்னா உங்களுக்கு நம்ம தீவனத்துக்கு செட் ஆயிரும் மாடு.
ஆ. செட் ஆயிரும். ஓகே. ஆ ஆ ஆ.
ஆமாம், இல்லைன்னு சொன்னால் எருக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் எருக்கல் அடிச்சுன்னா மாடு ரொம்ப போயிடும்.
Okay okay.
அதனால தான் ஒரு வாரம் பத்து நாள் நம்ம இதுக்கு செட் ஆகாத மாதிரி மாடு தான் அதுக்கு தான் எடுக்க முடியும்.
ஒரு ஓ, அதனால தான் கொஞ்சம் லேட்டாக இந்த மாதிரி எடுக்க.
லேட்டாக ஈன மாதிரி மாடு எடுக்கும்.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், ரிட்டன் கொடுக்க இடத்துல எதுவும் சொல்லக்கூடாது, கம்ப்ளைண்ட் கூடாது, எருக்கல் அடிக்க அப்படின்ட்டு.
சொல்லக்கூடாது. ஆ.
இப்போ நம்ம தீவனத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏரியாவில் நம்ம போடுற தீவனம் தான் எல்லாரும் போடுவாங்க.
ஓ. ம்.
குச்சி புண்ணாக்கு தவிடு, அதனால ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிக்கும் மாடு.
ம் ம் ம். ஓகே. ஆ. ஓகேண்ணா. ஓகே ஓகே.
ம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெள்ளை கொம்புல நல்லா ஹெச்ச பிரீல் வந்திருக்கணே.
ஆ. ம். நல்ல நெத்தியில ஒரு வெள்ளையோட இருக்கண்ணே.
ம் ஆமாம், நெத்தியில் நல்ல வெள்ளை, குணத்துல அருமையான மாடுண்ணே.
ம். குணத்துலேயே அருமையா இருக்கண்ணே.
ஆமாண்ணே.
ஓகே ஓகேண்ணே. அடுத்த மாடு?
அடுத்த பாடும் ஒரு தலையத்து கிடையாதுண்ணே.
ம்.
நல்ல கருப்பு நிறையா வந்திருக்கும். அந்த மாட்டில் வெள்ளை நிறையா வந்திருக்கும், இல்லை கருப்பு நிறையா வந்திருக்கும்.
ஆ. நல்லா பெருவர்க்கமாக இருக்கண்ணே.
ஆமாம், நல்ல பருவட்டு மாடுண்ணே.
ம் ம்.
மாடு ஆனால் அளவான மாடு, ஆனால் பருவட்டு மாடு.
ம். பருவட்டு மாடு.
ஆமாண்ணே.
ஓ, எத்தனை ஈத்து மாடுண்ணே?
மாடு தலையத்து மாடு தான்ண்ணே.
தலை ஈத்து மாடு தான். கண்டினு எவ்வளோ ஆகும்ண்ணே?
ஆமாம், கண்ணின்னா ஒரு பத்து நாள் ஆகுங்க.
பத்து நாள் பிடிக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே. நல்ல இதெல்லாம் காம்பு நல்ல நீளம், காம்பு இடைவெளி நல்ல இடைவெளிண்ணே.
நல்லா காம்பு நீளத்துல இருக்கண்ணே. ம்.
நல்ல கருங்காம்பு மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நாலு நாலு வரல இடைவெளியில இருக்கும்.
ம்.
காம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கருங்காம்புண்ணே.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளரி கொம்புல நாலு காம்பு.
ம்.
நம்ம இப்போ பார்த்துருக்க எல்லா மாடுமே ஒன்று என்னன்னா நாலு கால் வெள்ளை இருக்குமே.
ம். நாலு கால் வெள்ளை.
நல்ல பிரீடு மாடுண்ணே எல்லாமே.
பிரீடு மாடு எல்லாமே என்ன?
ஆமாண்ணே.
ம் ம் ம். Okay okay. சுருக்கு எப்படின்னு காட்டுங்க.
நல்ல வ-
இன்னுக்குள்ள சுருக்கு இருக்குண்ணே.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. ஆமாண்ணே. உங்கள் வீடியோ நம்ம தான் சொல்லுவேன், வீடியோவில் பார்க்கும்போது மாடு எந்த மாடுமே தெரியாதுண்ணே.
ம்.
நேரில் வந்தால் மட்டும்தான் மாடு தெரியும்.
மாடு அவ்வளோ தோரணையே தெரியும், எப்படி இருக்கு என்ன தெரியும் என்ன?
ஆமாண்ணே. ஆமாண்ணே. நம்ம இப்போ எங்கெல்லாம் மாடு கொடுக்கணும், நாகர்கோயில், விருதுநகர், கோயில்பட்டி ஏரியாவுக்கும் மாடு கொடுக்கணும்.
ம்.
மதுரை வரைக்கும் மாடு கொடுக்கோம்.
ஆ.
பாதி வாடகையில் மாடு பண்ணி பண்ணி கொடுக்கோம்ண்ணே.
ஓ, கொடுக்கீங்க.
ஆமாண்ணே, பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா.
நம்ம இன்னொன்று என்னன்னா காட்டு மேய்ச்சல்லாம் மாடு கிடக்கும்.
ஆ ஆ ஓகே.
அதனால தீவன தண்ணிக்கு எப்பவுமே பிரச்சனை இருக்காது, பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம். ஓ.
ஃபுல்லாக காட்டு மேய்ச்செல்லாம் மேய்ஞ்சி இருக்கும். நம்மகிட்ட மாடு எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகேண்ணா. ஓகே.
ஃபுல்லாக காட்டு மேய்ச்செல்லாம் மாடு கிடக்கும்.
ஓ ஓ.
அதனால தீவன தண்ணிக்கு எப்பவுமே நம்மளோட பிரச்சனையே வராது.
பிரச்சனையே வராது. ஓகேண்ணா.
உங்களுக்கு யாருன்னு நார்மலாக தெரியும், உங்களுக்கு காட்டு மேய்ச்சலில் மேய்த மாடு எப்பவுமே தீவன தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது.
ம். பிரச்சனை வராது அப்படிதானே?
ஆமாண்ணே. உங்களுக்கு எந்த கிளைமேட்னா அடாப்ட் ஆகிக்கணும் காட்டு மேய்ச்சல்ல மேய்து.
சரி ஓகேண்ணே. காட்டு மேய்ச்சல் அடாப்ட் ஆயிரும்.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே.
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டாயிரத்துண்ணே நல்ல வெள்ளரி கொம்புல கருங்காம்புல சூப்பர் மாடு, ஒரு கண்ணு மாடு.
ம். கண்ணு மாடு.
ஆமாம், காளை கண்ணு மாடுண்ணே.
காளைக்கண்ணு மாடு. ஓகே.
ஆமாண்ணே.
பால் எவ்வளோ இருக்குண்ணே?
பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்துட்டு இருக்கேண்ணே.
ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறக்கு.
ஆமாண்ணே.
Okay okay. மடி ஆனால் அந்த அளவுக்கு தெரியலையேண்ணே.
ஏன்னா மடி வந்து சிரட்டை மடிம்பாங்க.
ஆ.
நம்ம கறவையை பார்த்து எடுத்துக்கலாம். காலைல எட்டரை டு ஒம்பது மணி கறவை, நைட்டு எட்டரை டு ஒம்பது மணி கறவை.
ஆ. ஓ, மணி இப்போ ரெண்டு மணி நேரம் மடி தெரியல.
மடி தெரியல.
ஆ ஆ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கறவையை பார்த்தே எடுத்துக்கலாம்.
ம்.
உங்களுக்கு ஆம் சில இதில் ஆமை மடிப்பாங்க, சில சிரட்டை மடிப்பாங்க.
ஆ. ஆ அப்பு மடின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால் கறவையை பார்த்தே எடுத்துக்கலாம் மாட்டை பற்றி.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆமாம், கறவை நல்லாயிருக்கும்.
ஓகே.
குணத்துலேயும் நம்ம ஏன் கறவை பால் மாடு கறவை பார்த்து எடுக்கணும்னு சொ சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
மாடு எப்படி கறக்கு நம்ம சொல்லுத கறவை அங்கே போய் கறந்துரும், பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
ஏன்னா நம்ம ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் எடுக்க அவங்க வீட்டில் கட்டி தீவனம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக கறவை நம்ம சொல்லுறதுலேருந்து கூட தான் கறக்கும்.
ம். கூட தான் கறக்கும்.
அதான் ஏம்னா நம்ம சொல்லி கறக்கோம்னா மாடு காலை தூக்குதா எத்துதா உதைதான் நேரில் வந்து கறவையை பார்த்துக்கிட்டா அதுக்கு தான் சொல்லுதோம், நல்லதுன்னு சொல்லுதோம்.
ஆ. ம். பார்த்துட்டு போனால் நல்லதுன்னு சொல்கிறீங்க. ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ம் மாடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங் அந்த மாடுலாம் மிச்சம் நல்ல கலர்லேயும் நல்ல சுத்த கருப்பு.
ஆ. ம். நல்ல பிளாக் ஜெர்சியில் உள்ளது.
ஆமாம், பிளாக் ஜெர்சி ப்ரீடு.
ஆ.
நல்லா பார்த்தீங்கன்னா குளத்துலேயும் அருமையான மாடு. இல்லை ஒன்றுனா மடுவில் நல்லா ஃபுல்லாக வெள்ளை, காம்பு மட்டும் கருங்காம்பு.
ம். கருங்காம்புல உள்ளதுண்ணே.
ம்
ஓகேண்ணே ஓகே ஓகே.
பியூர் ஜெர்சி மாடுண்ணே.
பியூர் ஜெர்சி, நல்ல செவலை என்னண்ணே?
ஆமாம், பியூர் ஜெர்சி. நான் மூக்கில் கூட உங்களுக்கு செவலை வந்திருக்கும். பியூர் ஜெர்சி மாடு.
செவலை வந்துடும்.
ஒரு கண்ணு மாடு, மூணா ஈத்து மாடு.
பியூர் ஜெர்சி மூணா ஈத்து மாடு.
ஆமாம், இப்போ உங்களுக்கு பாலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
கண்ணு காலங்கண்ணு.
காலகணி இருக்கு.
ஆமாண்ணே, நல்லா ரோஸ் காம்பு, நல்லா ஃபுல் ஃபுல் ஜெர்சி தான்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே. ஆ, ஃபுல் ஜெர்சி தான் அப்படிதானே?
ஆமாண்ணே,
நல்ல காலகணி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், நல்லா காலை கண்ணு இருக்குண்ணே.
ஓகே. ஆ,
மாடை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விலை சாதகமான மாடுண்ணே.
விலை விலை வந்து சாதகமான
ஆமாம், இப்போ நான் போன போன வீடியோ போன மாடு பார்த்தோம், அது இது அடுத்து இதெல்லாம் விலையில சாதகமான மாடு.
ஆ சாதகமாக இருக்கு. ஓ, ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாடு.
ம்.
எப்போ வந்தாலும் நம்மளோட மாடு குறைஞ்சது பத்து டு பதினஞ்சு மாடு குறை எப்போவுமே இருக்குண்ணே.
எப்போதுமே இருக்கும் அப்படிதானே? ஓகே ஓகே ஓகே.
பத்து டு பதினஞ்சு மாடு கூண்ண மாடு கூண்ண கறவையில் இருக்கும், குறைஞ்ச கறவையில் இருக்கும்.
ம். எப்போதுமே பதினஞ்சு மாட்டே இருக்கும்.
ஆமாம், பதினஞ்சு மாடு எப்போவுமே அவைலபிளாக இருக்குண்ணே.
ஓகேண்ணே.
எப்போ வந்தாலும் மாடு பார்த்துக்கலாம்.
ஆ.
இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
ம். ம்.
ரெண்டாயிரத்து மாடு, ஆறு பல்லு, நல்ல வெள்ளேரி கொம்பு, கருங்காம்புல சூப்பர் மாடு. கை கைக்கறவை.
கண்ணு என்ன கண்ணு? கைக்கறவை மாடு.
ஆமாம், கைப்பால் மாடு.
ஆ, ஓ, கைப்பால் மாடு. எவ்வளோ பால் இருக்குண்ணே?
பால் மூன்றரை மூணு இருக்குண்ணே.
ஆ, மூணு இருக்கா?
ஆமாம், பால் நம்மகிட்ட பச்சை தீவனம் கிடையாது, வைக்கல்ல மட்டும்தான் இருக்குது.
ஓ ஓ. ம்.
உங்களுக்கு பச்சை தீவனம் போட்டு மாண்டை மீன் சொன்னாக்க நல்ல கறவை இருக்கும்.
ம். நல்ல கறவை இருக்கும்.
ஆமாண்ணே.
ஓகே ஓகேண்ணே. இந்த மாடுண்ணே?
மாடு இந்த மாடு பார்த்தீங்களா ஒரு நாட்டு மாடு கிராஸ் மாடுண்ணே.
ம். ம்.
நாட்டு கிர்ரு கிராஸு ஜெர்சி.
ஃபேட்டு நல்லா இருக்கும்.
ஆமாம், ஃபேட்டு இதெல்லாம் பட்டே கிளப்புமாண்ணே.
ஓகே. ஆ.
ஒரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணு மாடு, காலங்கண்ணு இருக்குண்ணே.
காலகணை ஏணி இருக்கு.
ஆமாண்ணே.
ஓகே. ஆ.
பாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு ஏழாயிரம் பதிமூணு லிட்டரு கறக்குண்ணே.
ம். ம். பதிமூணு லிட்டர் பால் கறக்கு.
ஆமாம், ஏமாண்ணா.
காலகணை ஏணி இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே, மீன் கரெக்டாக ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஓகே.
மாடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குணத்தில் அருமையான மாடு, யாருனாலும் கறக்கலாம்.
ம். ம்.
எனக்கு மாட்டில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, காம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பருங்காம்பு.
ஆ. ம்.
பருங்காம்புல லேசாக அந்த கால் பட்டு லேசாக அந்த இது மட்டும் பிஞ்சிருச்சு.
பெஞ்சிருச்சு, அது மட்டும் தான் பிரச்சனை.
ஆ, அது மட்டும்தான் பிரச்சனை. மித்தபடி ஒன்றும் செய்யல. உங்களுக்கு கறக்கும் போது என்ன எதுவுமே காலை எதுவுமே தூக்காது.
கா எதுவுமே தூக்காது.
ம், சொல்லியே கொடுத்துடணும் நம்ம.
ஆனால் சொல்லியே கொடுத்துருவீங்க.
அது ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணே.
அது ஒரு ரெண்டு நாள் மருந்து போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஆறும்.
ம். ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
ஆமாம், நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உணர்ந்துருச்சு மாடு.
உணர்ந்துருச்சு. மஞ்சள் போட்டாலே போதும்.
ஆமாம் ஆமாம், மஞ்சள் நம்ம விளக்கெண்ணையும் போட்டாலே ஆட்டோமேட்டிக். நம்ம விளக்கெண்ணெய் போட்டால் கறப்போம், லேசாக மஞ்சள் குழாய் போட்டால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும்.
ம். சரியாயிரும்.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே.
நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே ஒரு பதினஞ்சு மாடு டு இருபது கூடின கறவையிலும் சரி, குறைஞ்ச கறவையிலும் சரி, பண்ணைக்கு ஏற்றினாலும் சரி, வீட்டு தேவை ஏற்றினாலும் அருமையான மாடு நம்ம எப்போவுமே அவைலபிளாக இருக்கும்ண்ணே.
ம். எப்போனாலும் வந்து வாங்கிடலாம்.
ஆமாம், கண்ணுட்டி முதற்கொண்டு கைக்கறவை, கண்ணுட்டி முதற்கொண்டு இலக்கண மாடு, சென மாடு எல்லாமே அவைலபிளாக இருக்கும்.
ஆ. எப்போதுமே நம்மகிட்ட இருக்கும்.
எப்போவுமே மாடு இருக்கும் நம்ம.